இலங்கை தொழில்முறை சங்கங்களின் அமைப்பு ஏற்பாடு செய்யும் முப்பத்தி எட்டாவது வருடாந்த மாநாடு எதிர்வரும் ஆகஸ்ட் பத்தொன்பது மற்றும் இருபதாம் திகதிகளில் கொழும்பு சினமன் லைஃபில் நடைபெறவுள்ளது. இம்மாநாடு குறித்து அறிவிப்பதற்கான ஊடக சந்திப்பொன்று கடந்த ஜூலை இருபத்தி எட்டாம் திகதி நடைபெற்றது. இந்நிகழ்வில் தொழில்முறை சங்கங்களின் தலைவரான சுஜீவலால் தகநாயக்க, எதிர்கால தலைவர் ஜயந்த கல்லேஹேவா, பொதுச் செயலாளர் திசாரடி சில்வா, நிதியாளர் சந்திரசரி கலுபகன, மாநாட்டுக்குழு ஒருங்கிணைப்பாளர் we Rameshkumar ஆகியோர் கலந்து கொண்டனர்.
எமது அனுவல் கான்ஃபரன்ஸ் எனப்படும் இந்த மிக முக்கியமான நிகழ்வு ஒவ்வொரு வருடமும் நடை நடைபெறும் ஆகஸ்ட் செப்டம்பர் மாதங்களில். இது இரண்டு நாட்கள் நடைபெறும். முதலாவது நாள் இனோகரேஷன், அதன் பொழுது நாம் எமது ஆரம்ப விழாவை நடத்துவோம். அடுத்த அடுத்த நாள் it's technical session என்று கூறப்படும் ஒரு ஐந்து ஐந்து பாகங்களாக பிரிக்கப்பட்டு நிபுணர்களை அழைத்து நாங்கள் விவாதங்கள் நடத்துவோம். அதன் மூலம் அறியப்படும் விடயங்கள் பாலிசி பேப்பராக அரசாங்கத்திற்கு சமர்ப்பிக்கப்படும். இது ஒவ்வொரு வருடம் நாங்கள் செய்து கொண்டு வருகிறோம். இந்த வருடம் முப்பத்தி எட்டாவது தடவையாக இதை செய்து வருகின்றோம்.
මුදල් අමාත්‍යාංශයේ ලේකම් ආචාර්ය හර්ෂණ සූර්යපෙරුම මහතා ප්‍රධාන දේශනය පැවැත්වීමට අප විසින් ආරාධනය කර ලැබ ඒ ආරාධනය පිළිගෙන තිබෙනවා. අගෝස්තු මාස දහනව වන දින සම්මේලනයේ සමාරම්භක උත්සවය සහ ජාතික ඇපෙක්ස් සම්මාන පිරිනැමීම සිදු කරනු ලබන අතර අගෝස්තු මාස විසි වන දින තාක්ෂණික සැසිවාරයන් පවත්වනු ලබනවා.
මේ වසරේ වාර්ෂික සමුළුව විශේෂ වන්නේ ශ්‍රී ලංකාවේ ඉහළම වෘත්තිකයන් ඔවුන්ගේ ජීවිත කාලය පුරාම ලබා දුන් ජයග්‍රහණ සහ රටට කර්මාන්ත ක්ෂේත්‍රයට ලබා දුන් කැපී පෙනෙන දායකත්වය වෙනුවෙන් ගෞරව කරන සිව්වන ජාතික එපෙක් සම්මාන උළෙල ඊට සමගාමීව පැවැත්වීම. සංමන්ත්‍රණයේ මාතෘකාව නවෝත්පාදනයේ දියුණුව, ස්ථිරසාරභාවයේ වේගවත් වර්ධනය, වෙනස් වන ගෝලීය පරිසරයක් තුළ ශ්‍රී ලාංකික වෘත්තිකයන් සහ සංවිධාන වෙනස් වීමට සූදානම් ඔරොත්තු දෙන සහ පරිවර්තනීය නායකයන් බවට පත්වීමේ අවශ්‍යතාවය මෙම මාතෘකාව මගින් මතු කරනු ඇත.
May I take liberty to repeat it? The five pillars on which the conference is built this year. Pillar one, unlocking Sri Lanka's potential, building a competitive global economy. The pillar two, digital transformation and innovation. Pillar three, E S G, environment, social governance and green economy initiatives. Pillar four is creation of a just society by fostering equity and inclusivity for economic growth. And the fifth pillar is empowering S M Es for global market integration.
So my special appreciation uh, and thanks also go to, goes to our sponsors today, our platinum sponsors, Apollo Tonomatics L L P, our silver sponsors, we have four, Institute of Supplies and Materials Management, Association of Airline Pilots Sri Lanka, D H T Cement Private Limited, Sea Line Shipping, Limited. And we have few bronze sponsors as well. We thank them. A Power and Company Private Limited, Ceylon Agro Industries Limited, O T R Engineered Solutions Lanka, Suzhou Tingmei Textile Company Limited, Alps Techno Crafts, Sampath Bank P L C, Port City Colombo, The Fab, Sankara Group, Unitron Chemicals, and C S Sri Lanka.
இதேவேளை இந்த மாநாடு புது வகையில் எதிர்கொண்டு முன்னேறுதல், நிலைத்தன்மையின் விரைவான வளர்ச்சி என்ற தலைப்பில் நடைபெறவுள்ளது. நிகழ்ச்சியின் முதல் நாள் நிகழ்வில் நிதி அமைச்சின் செயலாளர் கலாநிதி ஹர்ஷன சூரிய பெரும சிறப்புரை ஆற்றவுள்ளார். முன்னூறுக்கும் மேற்பட்ட தொழில்முறை நிபுணர்கள், உறுப்பினர் சங்கங்கள் மற்றும் கல்வியியல் பிரதிநிதிகள் மாநாட்டில் பங்கேற்க உள்ளனர். மேலும் நான்காவது தேசிய அபெக்ஸ் விருதுகள் வழங்கும் நிகழ்வும் அதே நாளில் நடைபெறும். இரண்டாம் நாள் நிகழ்வுகளில் தொழில்நுட்ப அமர்வுகள் நடைபெறும். டிஜிட்டல் மாற்றம், பசுமை பொருளாதாரம், நடுத்தர தொழில் முனைவு, சமூக விரிவாக்கம் மற்றும் உலகளாவிய போட்டித்திறன் பொருளாதாரம் உள்ளிட்ட ஐந்து தலைப்புகளில் வல்லுநர்கள் உரையாற்றுவர். இலங்கை தொழில்முறை சங்கங்களின் வருடாந்த மாநாடானது நாட்டின் தொழில்முறை வளர்ச்சிக்கு வழிகாட்டும் முக்கிய நிகழ்வாக வருடந்தோறும் நடத்தப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.